Hola! Your dream vacation to Dubai starts from rupees 29,999 only with GT Holidays.
GUVI, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில் வெளியான Indian 2 படம் விமர்சன ரீதியாக நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் தான் வாங்கிச்சு. இதுக்கு Indian 1 எவ்வளவோ பரவாயில்லப்பா, எதுக்கு தேவையில்லாமல் இத்தனை வருஷம் ஆகி கஷ்டப்பட்டு Indian 2ன்னு ஒன்று எடுத்து கமலஹாசன் ஃபேன்ஸான எங்களை எல்லாம் ஏன் கஷ்டப்படுத்துறீங்கன்னு ஃபேன்ஸ் ஒரு பக்கம் கதற, Indian 2 மட்டும் இல்லை Indian 3 இருக்குன்னு சொல்லி முக்கியமான கதையே Indian 3ல தான்னும் படக்குழு அதுக்கப்புறம் ஒரு அறிவிப்பையும் வெளியிட்டாங்க. Indian 2வே இப்படி இருக்கு, Indian 3 தயவு செஞ்சு வேண்டான்னு Indian 2 படம் பார்க்குறப்பவே ஃபேன்ஸ் எல்லாம் கதறினாங்க. ஆனால் லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் போட்ட காசை எப்படியாவது எடுக்கணும்னு முடிவு பண்ணி Indian 3க்கு இப்போ ஒரு முடிவு கட்டிட்டாங்க. அது என்னன்னா, நாங்கள் Indian 3 படத்தை தியேட்டரில் ரிலீஸ் பண்ண போகிறது கிடையாது. அப்புறம் அப்படின்னு கேட்டால், நாங்கள் ஸ்ட்ரைட்டாகவே இந்த படத்தை ஓடிடிக்கு வெளியிட போகிறோம், ஓடிடியில் கொடுத்தாச்சு அப்படின்னு படக்குழு சார்பில் இப்போது ஒரு அப்டேட் வெளிவந்திருக்கு. எடுத்த படத்தை எப்படியாவது எங்களுக்கு ரிலீஸ் பண்ணி ஆகணும், அது தியேட்டரில் வந்தா என்ன ஓடிடியில் வந்தா என்ன அப்படின்னு படக்குழு நினைக்க, இது ரொம்ப நல்ல முடிவு அப்படின்னு ஃபேன்ஸ் ஒரு பக்கம் இப்போ நினைக்கிறாங்க. ஆனால் Indian 3யை பற்றி அங்கே இருக்கிற டெக்னீஷியன்ஸ் அண்ட் ஒர்க்கர்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, Indian 3ல தான் கதையே இருக்குது, அந்த படத்தை தியேட்டரில் வெளியிடாமல் இப்படி ஓடிடிக்கு கொண்டு போகிறீங்களே, பேசாமல் Indian 2வையாவது ஓடிடியில் விட்டுருக்கலாம் அப்படின்னு அந்த படத்தில் ஒர்க் பண்ணவங்க இதை பற்றி கருத்தும் தெரிவிக்கிறாங்க. இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
Hola! Your dream vacation to Dubai starts from rupees 29,999 only with GT Holidays.
GUVI, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.